One step to success TNPSC academy Cuddalore. நாம் இப்போ இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமீபத்தில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் வெளியிடப்பட்ட குரூப் 2 2A பற்றிய ஒரு முக்கிய செய்தி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் சார்பாக வெளியிடப்பட்டிருக்கு. அந்த செய்தி அறிக்கையை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ இந்த செய்தி அறிக்கை என்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நாள் வந்து பார்த்திங்கன்னா 24/1/2024 அன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியிடப்பட்டிருக்கு. ஓகேவா? செய்தி வெளியீடு என்ன வந்து பார்த்திங்க அப்படின்னா 13/2024. இதில் என்ன அறிவிப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்றதான் ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் ஒருங்கிணைந்த குடிமைப்பணி தேர்வு 2 மற்றும் 2A. ஓகேவா? இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் எண் வந்து 3/2022. ஓகேவா? இப்போது இந்த தொகுதி 2க்கான நேர்முக தேர்வு பதவிக்கான முதல் மற்றும் இரண்டாம் கட்ட நேர்முக தேர்வும் கலந்தாய்வும் முடிந்த பின் தொகுதி 2A இப்போ வந்து நமக்கு சமீபத்தில் இதுக்கான ரிசல்ட் வந்து வெளியிட்டிருப்பாங்க. ஓகேவா? அப்போ வெளியிடும்போது அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்முடைய மார்க் தெரியாது, நம்முடைய தரவரிசை பட்டியல் அப்படின்றதும் தெரியாது. ஓகேவா? அதை வெளியிட சொல்லி நிறைய தேர்வர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்திற்கு, அதாவது TNPSCக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய கோரிக்கைகள் வந்து வச்சுருந்தாங்க. இதை பரிசீலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போட்டித் தேர்வாளர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசுக்கும் நிறைய கோரிக்கைகள் வச்சுருந்தாங்க. அதன் அடிப்படையில் இந்த செய்தி அறிவிப்பு அப்படின்றது வெளியிடப்பட்டிருக்கு. ஓகேவா? இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான அந்த நேர்முக தேர்வு, ஓகேவா, அது முடிஞ்சு அவங்களுக்கான கலந்தாய்வு முடிந்ததுக்கப்புறம் தொகுதி 2A நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான, ஓகேவா, நேர்முக தேர்வு அல்லாத பணிகளுக்கான மதிப்பெண் மற்றும் தரவரிசை பட்டியல் எப்போ வெளியிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மார்ச் 2024 கடைசி வாரத்துக்குள்ள, ஓகேவா, வெளியிடப்படும் அப்படின்றத வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமானது. நிறைய தேர்வர்களுடைய கோரிக்கையின் அடிப்படையில் இந்த செய்தி அறிவிப்பு அப்படின்றது வெளியிடப்பட்டிருக்கு. ஓகேவா? தற்போதைய செயலாளராக இருக்கக்கூடிய கோபால சுந்தரராஜ், ஓகேவா, அவர் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த செய்தி அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு.